எவ்வளவு செலவு செய்றோம் தெரியுமா? இனி மெகா ஏலமே வேண்டாம். வாயை விட்ட kkr மும்பை. ipl தொடருக்கான மெகா ஏலத்தை நடத்த BCCI மும்முரமாக உள்ளது. இதனால் மெகா ஏலத்திற்கு முன்பாக ipl அணிகளின் உரிமையாளர்களுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஷாருக் கான், பார்த் ஜிண்டால், காவ்யா மாறன், நெஸ் வாடியா உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ரிட்டென்ஷன் எண்ணிக்கை, ஆர்டிஎம் வாய்ப்புகள் குறித்து பேசப்பட்டன. ஒவ்வொரு தரப்பும் தங்களின் கருத்துக்களை முன்வைத்த நிலையில் திடீரென kkr மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகளின் நிர்வாகிகள் இனி மெகா ஏலமே தேவையில்லை என்று கூறியது மற்ற அணிகளின் நிர்வாகிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் kkr மற்றும் மும்பை அணிகளில் அதிக அளவிலான இந்திய வீரர்கள் இருக்கிறார்கள். ஒருவேளை நான்கு வீரர்களை தக்க வைக்கலாம் மற்றும் இரண்டு ஆர்டிஎம் வாய்ப்புகளை கொடுத்தாலும் சிக்கல்தான். ஏனென்றால் அந்த ஆறு வீரர்களில் நான்கு இந்திய வீரர்களை மட்டுமே ஒவ்வொரு அணியாலும் தக்க வைக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே பல்வேறு அணி நிர்வாகங்களும் அகாடமிகள் தொடங்கப்பட்டு முதலீடுகளை அதிகரித்துள்ளன. இதன் மூலமாக இளம் வீரர்களை கண்டறிந்து அவர்களை சீனியர் லெவலுக்கு தயார் செய்து தங்களின் அணியில் கொண்டு வருகின்றனர். அதன்பின் அந்த வீரர்கள் சிறப்பாக விளையாடும் பட்சத்தில் அவர்களை மற்ற அணிகளுக்கு தாரை வார்க்க kkr போன்ற அணிகள் தயாராக இல்லை என்று தெரிய வருகின்றது. மும்பை அணியை பொறுத்தவரை இந்திய அணிக்காக விளையாடும் பாதி வீரர்கள் அந்த அணியில் இடம்பெற்றுள்ளனர். அவர்கள் அனைவரையும் தக்க வைக்க வேண்டுமென்றால் மெகா ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் எவ்வளவு ரிட்டன்ஷன் வாய்ப்பு கொடுத்தாலும் மும்பை அணிக்கு போதாது. இதன் காரணமாக இரு அணிகளும் எதிர்காலத்தில் மெகா ஏலம் தேவையில்லை என்று கூறியுள்ளனர். ஆனால் டெல்லி, பஞ்சாப், ஆர்சிபி உள்ளிட்ட அணிகளின் நிர்வாகிகள் மெகா ஏலம் நிச்சயம் தேவை என்று வலியுறுத்தியுள்ளது. ipl தொடரின் சுவாரஸ்யமே மெகா ஏலத்தில் தான் இருக்கிறது என்றும், மெகா ஏலம் இருந்தால்தான் புதிய திறமைகளை அடையாளம் கண்டு அணிக்குள் கொண்டு வருவது உரிமையாளர்களின் சவாலாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளனர்.